கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலில் வந்து வியூஸ் அதிகமாக போகிறதில்ல, பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது சதி திட்டம் பண்ணியாவது ரியாவை வீட்டை விட்டு துரத்தணும், இல்லாட்டி பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், அந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு நம்ம தீபா வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் ரியாவோட ஒரிஜினல் ஹஸ்பண்ட் வந்து வராங்க. சார், நான் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் யாருன்னு. ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் தானே நீங்கள். உங்ககிட்ட பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். நான் உங்கள் மனசை வந்து கலைக்கணும், இல்லை என் பொண்டாட்டி என்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல என்னை பற்றி ரியா வந்து தப்பு தப்பாக தான் சொல்லியிருப்பா, அதனால தான் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க. நீங்கள் நாளும் தெரிஞ்சவங்க, எது சரி எது தப்புன்னு உங்களால் பேசினாலே புரியுமே சார். அப்படி இருக்கும்போது என்ன எதுக்கு பேச வேணாம்னு சொல்கிறீங்க? உங்களை ஏமாற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தயவு செஞ்சு விடுங்க, நான் பேசுகிற மாதிரி இல்லை, நான் உங்கள் மேலே கோவத்தில் தான் இருக்கேன். நீங்கள் ரியாவை ஏன் இப்படி ஏமாத்துனீங்க சார்? நான் ஏமாத்தினேன்னு அவள் சொல்லியிருக்காளா? முதல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க சார். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம், இது உண்மை தான் சார். ஆனால் அவள் ரொம்ப வந்து சகஜமான முறையில் தான் வாழ ஆரம்பித்தா. திடீர்னு அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, லக்ஸுரி லைஃப் மேலே ஒரு மோகம் வந்துடுச்சு. நான் வந்து சாதாரண ஒரு எம்ப்ளாய், என்னால் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் சம்பாதிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அவளோட ஆசை கனவெல்லாம் கோடி கணக்கில் இருந்துச்சு. அதை என்னால் சம்பாதிக்க முடியுமா? வாழ்நாள் ஃபுல்லாக இவன் கூட இருந்தால் கூட இவன் ஒரு கோடி ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் செலவெல்லாம் போய் பார்த்தா கடனாளியாக மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் தான் இருக்கணும். இது செட் ஆகுமான்னு அவளுக்குள்ளே வந்து யோசிச்சிட்டே இருந்து என்னை அவன் கூட வம்படியே வந்து டெய்லியும் சண்டை போட்டுகிட்டே இருந்தா. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டலாம் நான் வந்து சண்டை போடுறேங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணான். அதுக்கப்புறம் எங்களை வந்து விவாகரத்து பண்ண சொல்லி எல்லாரும் சொல்லி அந்த இடத்துல வந்து சாட்சி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கும் ஈஸியாக வந்து விவாகரத்து வந்து வாங்கி கொடுத்துட்டா. அவள் ரொம்ப கேடி சார். இப்போ எதுக்காக வந்து உங்கள் கூட இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? சொத்துக்காக தான் சார், சொத்துக்காக தான். முதல்ல அதை புரிஞ்சிக்கங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரி தெரியலையே. ரியா என்கிட்ட பொய் சொல்ல மாட்டா. நீங்கள் வேணால் உங்ககிட்ட சொத்து இல்லைன்னு சொல்லுங்கள். நம்ம சாதாரண மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வந்து வாழ்வோம். எனக்கு நாற்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை கிடச்சிருக்கு, அந்த வாழ்க்கையில் வாழ்வோம்னு சொல்லி பாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பொறுத்து இருந்து உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரியா வந்து பணத்துக்காக தான் ஆசைப்படுறாளோ, இருந்தாலும் இவன் சொல்கிறத அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக என்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆனந்து அப்பன்னு பார்த்து நம்ம தீபா வந்து வந்துடுறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் மாமா உங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறீங்க. மீனாட்சி தங்கம், நான் மீனாட்சிக்காக பேசலை. ரியாவை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, ரியா இது மாதிரி பணத்துக்காக தான் ஆசைப்படுறான்னு நிரூபிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது. அதுக்கு இவர் ஹஸ்பண்டே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் நாலேஜ் ஏகப்பட்டது இருக்குது. உங்களால் கார்த்தி அளவுக்கு சீரும் சிறப்புமாக செம்மையாக பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒரு பொண்ணோட மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? பிஸ்னஸாக பாருங்கள், நிச்சயம் வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் கண்டுபிடிங்க மாமா, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தீபாவும் இதே தான் சொன்னா, இவரும் இதே தான் சொல்கிறாங்க.
தீபா வந்து பொய் சொல்லலாம் வாய்ப்பு இல்லை, உண்மையாக தான் பேசுவா. ரியா நம்மளை ஏமாத்துறாளா? முதல்ல இவரை பார்த்தா வந்து கோவக்காரரு அடிப்பாருன்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் இவரை பற்றி நம்ம கேள்விப்படுற விஷயம்லாம் நார்மலாக தானே தெரியுது. அப்போனா ரியா பொய் சொல்லியிருக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. சரிங்க நான் பார்க்குறேன், பரவாயில்ல சார், என் பேச்சை வந்து நீங்கள் நம்புறோம்னாலும் சரி நம்பாட்டாலும் சரி என்னை பற்றி விசாரித்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் சார் சொல்ல முடியும். நான் வந்து இது தப்புன்னு சொல்கிறேன், நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் எண்ணம் சார், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து அவங்க மட்டும் வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளில வராங்க கார்த்தி வீட்டிலேருந்து. அப்போன்னு பார்த்து ரியா வந்து கார்லேருந்து மாசாக வந்து இறங்குறாங்க. அவங்க இறங்குற வரைக்கும் செம்ம மாசாக இருந்துச்சு. ஆனால் ஆப்போசிட்டில் அவங்க ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டை பார்த்தோன்னா தூக்கி வாரி போயிடுச்சு அந்த இடத்துல. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ஏய் இனிமேட்டு உன் ஆட்டத்தை முடிச்சுட்டு தான் வந்தேன், என்னையா இது மாதிரி பண்ணணும்னு நினைக்கிற, உன் கதையே இனிமேட்டு அவ்வளோதான், இங்கெல்லாம் இனிமேட்டு ஓட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனந்த் மனசை டோட்டலாக வந்து மாற்றியாச்சு. நீ இனிமேட்டு எத்தனை குட்டிக்காரன் அடித்தாலும் உன்னால் எதுவுமே கிழிக்க முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட். சொல்லி முடிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அச்சச்சோ, இப்போ அவர் மனசெல்லாம் மாற்றிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்து அபிராமியை நான் தான் தள்ளி விட்டேன், அதை உல்ட்டாவாக பேசி மாற்றுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இப்போ இந்த விஷயமா ஆனந்துக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். நீங்கள் எவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறீங்க அம்மாக்காக, ஆனால் ரியா வந்து அம்மாவை தள்ளி விட்டா நான் அதுக்கு தான் பதிலடியாக அடித்தேன். இல்லையே ரியா மாற்றி தானே சொல்கிறா. முதல்ல மாமா ஓ ஒரு ஃப்ராடு, அவளுக்கு காரியம் சாதிக்கணும்னா எதை வேணாலும் செய்வா. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்துக்கணும். இது உண்மையாக பொய்யான்னு உங்கள் அம்மாட்டையே வேணான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே அம்மா யாருக்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்போனா தீபா சொல்கிறது தான் உண்மை, அவள் நம்மளை ஏமாற்ற தான் வந்திருக்காளா, நம்ம அவளை இனிமேட்டு சோதிச்சு போட்டு பார்ப்போம். மாமா எடுத்தோன்னே வந்து நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுறாதீங்க, அவங்களாம் சொன்னாங்க நான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட நடவடிக்கையெல்லாம் நீங்களே நோட் பண்ணுங்கள். இப்போ ரியா வராங்க, நான் சொல்கிறதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் சௌரியம்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சும்மா வந்து ஆனந்த் வந்து கத்துறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் என்னாலலாம் நம்ப முடியாது, நான் எத்தனை பேர் வந்தாலும் சரி ஆதாரம் பூர்வமாக வந்தாலும் நான் ரியாவை வந்து நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்த வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல ரியா. பரவாயில்ல ரியா வராங்கன்னு சொல்லிட்டு மாமா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு சந்தோஷம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம தீபா வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படியெல்லாம் வந்து சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போக போகிறாங்கன்னு.